தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் எண்பத்து ஒன்பது, இறை திருவசனம் பதிமூன்று. வன்மை மிக்கது உமது புயம், வலிமை கொண்டது உமது கை, உயர்ந்து நிற்பது உம் வலக்கை. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நிறுத்தினீர். நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர், உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்து நடத்தினீர், உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. எம்மை பாதுகாத்து வழி நடத்தி காத்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, வன்மை மிக்கது உமது புயம், வலிமை கொண்டது உமது கை, உயர்ந்து நிற்பது உம் வலக்கை. நன்றி ஆண்டவரே. வாக்குமாறாத வல்லமையுள்ள ஆண்டவரே, உமது ஓங்கிய புயத்தால் உமது வலக்கரத்தால் எம்மை தாங்கி இடக்கரத்தால் அரவணைத்து வலிமையோடு வல்லமையோடு வழி நடத்தி வருகின்ற எம் ராஞ்சனே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம்.
அருமையான இந்த நாளில் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது ஆசீர்வாதம் எம்மோடு இருந்ததற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எம்மை ஒரு நாளும் விட்டு கொடுக்காத தெய்வமே, உமக்கு நன்றி. வழி மாறிய போது, தடம் மாறிய போது, முடியாது என்ற போது எமக்கு பாதை காட்டி எம்மை தூக்கி நிறுத்தி வழி நடத்தினீர் ராஜா, உமக்கு நன்றி. அருமையான இந்த நாளிலும் கூட தகப்பனே, பிறந்த நாள், திருமண நாள் இன்னும் பல்வேறு சுப காரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த எல்லா பிள்ளைகளோடும் நீர் இருந்தீர், நடந்தீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சர்வ வல்லவர, அனைத்தையும் படைத்தவர, எங்களோடு இருப்பவர, எங்களுக்குள் வாசம் செய்பவர, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா, ஆராதிக்கிறோம் ராஜா, மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. துதிக்கன மகிமையோ அனைத்தும் உமக்கே சொந்தம் என்று எம் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் என அனைத்தையுமாய் உம் பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இந்த இரவு வேளையிலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. மருத்துவர்களால் சொல்ல முடியாத அளவுக்கு வேதனைப்பட்டு வருகின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. தகப்பனே, நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற வலிமை மிக்க வல்லமை மிக்க வார்த்தைக்கு நாங்க இதோ மருத்துவர்கள் கைவிட்டாலும், மருத்துவர்கள் பயந்து நின்றாலும் அனைத்தையும் சுகப்படுத்துபவர், அனைத்தையும் செய்ய வல்லவர், அனைத்திற்கும் எல்லாமுமாய் இருப்பவர் நீர் தகப்பன. உமது நன்மைகளால் நிரப்புவீர், உமது ஆசீர்வாதத்தால் நிரப்புவீர், உமது கரங்களால் தொடுவீர், தொட்டு சுகமாக்குவீர் என்று விசுவாசத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் முழுமையான ஆசீர்வாதத்தை கொடுத்தருள வேண்டுமாய் உம்மிடம் ஜெபிக்கிறோம். கொடுத்து விட்டதற்காக நன்றி கூறுகிறோம். அப்பா தந்தையே இறைவா, இந்த இரவு நேரத்தில் பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன்னோடு இருப்பேன் என்று கூறினீரே தகப்பனே. வலப்புறமோ இடப்புறமோ எந்த பக்கம் சென்றாலும் இதுதான் பாதை என்பதை நான் உனக்கு காட்டுவேன் என்று கூறினீரே தகப்பனே. என் சமூகம் உமக்கு முன்பாக செல்லும் என்று கூறினீரே ஆண்டவரே. உமது வார்த்தையை, உமது வல்லமை மிக்க வார்த்தையை அருமருந்தாக ஏற்றுக்கொண்டு அதை விசுவசிக்கிறோம். உமது வல்லமை மிக்க வார்த்தையின் கீழ் பயணம் செய்கிற அத்தனை பிள்ளைகளையும் ஓட்டுநர் வழி நடத்துனரையும் உம் திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். அப்பா தந்தையே இறைவா, வெளியில் சொல்ல முடியாத போராட்டங்கள், மன ஏக்கங்கள், உளைச்சல்கள், யாராவது நமக்கு நிம்மதியை தரமாட்டார்களா என்று ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். கலங்காதே மகனே, மகனே, நான் உன்னோடு இருக்கிறேன்.
என் ஜீவனை பொழிந்து உன்னை நான் பாதுகாப்பேன், என் கரம் உன்னோடு இருக்கிறது, அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை என்றும் கைவிடுவதுமில்லை என்று ஆறுதலான வார்த்தைகளால் அரவணைக்கின்ற தெய்வமே, இப்படிப்பட்ட ஆறுதலை தேடி நாடி ஓடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கும் உமது ஆறுதலை கொடுப்பீராக. உமது அருட்கரம் அவர்களோடு இருக்கும் என்று நம்பி உம்மிடம் நம்பிக்கையோடு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. போராட்டங்கள், பிரச்சனைகள், கவலைகள் இவை அனைத்தும் எம்மை வாட்டி வதைத்தினாலும் நீர் மாத்திரம் போதும், உமது அருள் மட்டும் போதும், உமது ஆசீர் மட்டும் போதும், உமது கிருபை மட்டும் போதும் என்று நாங்கள் உம்மையே நம்பியிருக்கின்றோம் இறைவா. எங்களது நம்பிக்கையை பலப்படுத்தி அருளும். எங்களை இன்னுமாய் உமது விசுவாசத்தில் வளர்த்தெடுத்திடும். இந்த இரவு நேரம் எங்களுக்கு பாதுகாப்பையும் பராமரிப்பையும் யார் யாருக்கெல்லாம் இப்படிப்பட்ட தேவையான உதவி தேவை அவர்கள் அனைவருக்கும் நீர் கொடுத்து உமது திவ்ய சன்னிதானத்தில் அனைவரையும் இந்த இரவு நேரத்தில் பராமரித்து பாதுகாத்திரள வேண்டுமாய் செபிக்கிறோம் எம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெருக, உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.